வேல் முருகா முருகா
வேல் முருகா உன்னை வேண்டி துதி புரிந்தேன் ஆண்டருள்வாய் சண்முகா. ஓம் சரவண புகை வேல் முருகா. தாண்டவம் ஆடும் சடையழகி வல்லவா.
தாண்டவமாடுமிதோ சடையழகி வல்லவா முருகா. ஆ ஆ
தாண்டவம் ஆடும் சடையழகி வல்லவா. தண்டாயுத வாணிகி தண்டாயுத வாணிகி கொண்டாடினேன் உன்னையே ஆண்டருள்வாய் சண்முகா. ஓம் சரவண புகை வேல் முருகா. புள்ளி மயில் ஏறும் வள்ளி மணாளனே புலவர்கள் துதிப்பாடும் விஞ்ஞான சீலனே.
புள்ளிமயில் ஏறும் புள்ளிமயில் ஏறும் புள்ளிமயில் ஏறும் வள்ளி மணாளனே புலவர்கள் துதி பாடும் மெய்ஞான சிலனே. ஆ
புள்ளி மயில் ஏறும் வள்ளி மணாளனே புலவர்கள் துதிப்பாடும் விஞ்ஞான சீலனே. கள்ளமில்லா மனதா
மனதா ஆ
கள்ளமில்லா மனதா வள்ளி துதி புரிந்து கண்டா கணம்பாயுதா கண்டா கணம்பாயுதா ஆண்டருள்வாய் சண்முகா.
ஓம் சரவண புகை வேல் முருகா.
ஆ.
வணக்கம். ஒன்றுக்கும் உதவாதவன் சோம்பன், ஒரு தொழிலுக்கும் உதவாதவன் மூதேவி, அறிவுடையோர் முன்பு நின்று தொதைகாதவன் பேயன், அன்பின்றி போல் அன்பு காட்டுபவன் வசப்பன், வசிப்பதற்கு உதவாதவன் பாவி. என சிந்தாமணியை சிப்பிய வாக்குக்கிணங்க இதோ தெரிகிறது. இந்த காரால முப்படித்து அளக்கூடிய வல்லால கண்ணனுக்கு மனைவியாக நிசாசனை என பெயர் படைத்து எவ்வித ஒரு குறைகளும் இல்லாமல் சீரும் சிறப்போடும் வந்து கொண்டு வருகின்றேன். இருந்த பொழுதிலும் அனுதினமும் என்னுடைய சாமியை பார்ப்பது வழக்கம். இருந்தாலும் என்னுடைய சுவாமியை பார்க்க வேண்டும். அத்தான்
பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. எங்கன்னா பைனான்ஸ் வாங்கிக்கணும் வாங்க. ஏன்னா பைனான்ஸுக்காரங்களோட பொம்பளை நம்பி தான் கொடுக்குறோம், ஆம்பளை நம்பி அந்த கம்யூனிட்டியும் கொடுக்கல. பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்கம்மா. பணம் மட்டும் இல்லை, உங்கள் காதில் முக்கில் கூட கைக்கு தரலாம். அடகு கடையில் வச்சு நோட்டீஸ் மட்டும் ஊர் உள்ள அனுப்புகிறோம். நீங்கள் மூட்டினா மூட்டுக்கோங்க, இல்லை அது முயவு போனால் முயவு போட்டோம். அன்பார்ந்த நாணமே வடிவமாய் விளங்கக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சக்தியின் சொரூபமாய் விளங்கக்கூடிய அன்னை அங்காள பரமேஸ்வரி திருவிழாவை முன்னிட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய
படி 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 படிடா படி தோலை உச்சிடுறேன் படி.
ஆமாங்க சார், லைட்டு வெளிச்சத்தில் படிக்க தெரியல. நல்ல ஆ பண்ணிட்டா நல்லா படிப்பேன். நல்லது ஒரு நேரத்திலே அருகாமையில் இருக்கக்கூடிய சாரம் கிராமத்தை சேர்ந்த கடா தலையன் மகன் மொடா தலையன் எனக்காக கொடுத்தது ஒன்றுமே இல்லை. நன்றி, வணக்கம்.
அன்பு நாடக கலா ரசிக பெருமக்களே, இந்த அருமையான நல்ல நேரத்திலே அரும்புரம் கிராமத்தில் வருகை தந்திருக்கின்ற அன்பு சகோதரர் அன்பு தம்பி முருகன் தமிழ்ச்செல்வம் இருவரும் ஒன்று சேர்ந்து அடியை நினைக்கிற ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பு வழங்கிய அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தாலி ஆடுறீங்க. நான் பண்ற கஷ்டம் எனக்கு தானே தெரியும்.
என்ன சண்டை?
உம்மால காவச்சிருவேன், தாண்ட மாட்ட உனக்கு ஒரு சூத்து அறுத்துருவேன்.
ஏய், என்ன சண்டைங்க?
அம்மா உங்க பையன் அவன். நான் அந்த ஊர்ல வந்து அம்மா கஷ்டப்பட்டேன், எனக்கு தான் தெரியும்.
எதுக்கு என்ன கஷ்டப்படுங்க?
பையில வச்சிருந்த ஆட்சி பாக்கெட்டை எவனோ தூக்கி போட்டுட்டான்.
ஆச்சு பை ஏன்டா போறீங்க சைக்கிள்? எப்படிடா போறீங்க?
ஆளு கொடுத்து போய் பாண்டு இடத்துல வாங்க சொல்ல தெரியுமா?
ஆளு வாங்கி ஐக்குள்ள மனைவி
நூறு ரூபாய் கொடுத்தான், ஒரு பாக்கெட் தான் கொடுத்தாங்க. ஒரு பாக்கெட் எடுத்துக்கிறாங்க.
எப்படி
கூட்டத்தில் தான் உக்காந்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
சரி சரி, சீக்கிரம் சென்று என் மனைவி நிசாசை அழைத்து கொண்டு வா.
ஐயா, இதோ மகாராணி அம்மா வராங்க.
நான் நான் மறையா பூமகள் மேவியே தாமரையோன் மகன் நான் முகன் ஈன்ற தவமோ.
நான் மறையாமென பூமகள் மேவிய தாமரையோன் மகன் நான் முகன் தவமோ.
நான் மறையாமென பூமகள் மேவியே தாமரையோன் மகன் நான் முகன் ஈன்ற தவமோ. நான் மறையாமென பூமகள் மேவிய தாமரையோன் மகன் நான் முகன் தவமோ.
நான் மறையாமென பூமகள் மேவிய தாமரையோன் மகன் நான் முகன் நின்ற தவமோ.
நான் மறையாமென பூமகள் மேவிய தாமரையோன் மகன் நான் முகன் தவமோ. நான் மறையம் என பூ மகள் மேவிய மறையோன் மகன் ஈன்ற தவமோ.
நான் மறைய மகள் மேவியதான் மறையன் மகன் நான் முகன் நின்ற தவமோ.
நான் மறையம் என பூ மகள் மேவிய மறையோன் மகன் ஈன்ற தவமோ. நான் மறையாமென பூமகள் மேவிய தாமரையோன்
நான் மறையாமென பூமகள் மேவியதா மறையன் மகன் நான் முகன் நின்ற தவமோ.
நான் மறையாமென பூமகள் மேவிய தாமரையோன் மகன் நான் முகன். நான் மறையாமென பூமகள் மேவிய தாமரையோன் மகன் நான் முகன் என்ற தவமோ.
தவமோ. ஆ.
சுவாமி.